இந்த உலகத்துல யாருமே தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் வரல. இந்த மாதிரி சிந்தித்து செயல்பட்டு பல ஞானிகள் சொன்னதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு ஞானியும் ஒவ்வொருத்தரும் கூட இருந்து உட்கார்ந்து சொல்லி கொடுத்துட்டா இருந்தாங்க. அவங்கவுங்க நூல்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி சத்சங்கம் ஒவ்வொருத்தரும் கேட்டு தெரிஞ்சு அப்புறம் நாமளும் யூகிச்சு யூகிச்சு அனுபவத்துல தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். இப்ப இதோட நான் சொல்லி தான் தந்திருக்கிறேன், நீங்க தானே அனுபவத்துல தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? லட்டு இன்னைக்கும் சொல்லிட்டேன், எழுதியும் தந்துட்டேன், இன்னைக்குமா சாப்பிடணும்ல. நீங்க தேவையில்லாத ஒண்ணு நமக்கு வேண்டாம். அவர் சொன்னார் இவர் சொன்னார் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எல்லாம் ஒதுக்கி வச்சிட வேண்டியதான். அப்புறம் நம்ம ப்ராக்டிக்கலுக்கு என்ன பார்க்கணும் என்ன செய்யணும் அதை மட்டும் தான் பார்க்கணும்.
மெய் உணர்வை எப்போதும் இருக்கிற மாதிரி நீங்க உங்களுடைய பயிற்சியில முயற்சியில வரணும்.
நல்ல முறையில குரு வார்த்தையின்படி நடக்கணும்.